பிலால் மாலிக் என்ற முஸ்லிம் தான் கொலை செய்தான் என்று அப்பட்டமான ஒரு குற்றச்சாட்டை வைக்கின்றான் என்றால் இது ஜாதி வெறியினுடைய உச்சியில போய் முஸ்லிம்களை கருவறுக்க வேண்டும், ஏதாவது கலவரத்தை உண்டு பண்ண வேண்டும் என்ற ஒரு வெறித்தனத்தினுடைய வெளிப்பாடுதான் இப்படிப்பட்ட ஒரு அவதூறு சகோதரர்களை. அதுக்கு போய் நியூஸ் எயிட்டீன்ல இருந்து கேட்கிறாங்க, இந்த மாதிரி பேசியிருக்கீங்க, எழுதியிருக்கீங்களே, இதுக்கு வந்து என்ன காரணம், இதுக்கு ஆதாரம் இருக்கின்றதா அப்படின்னு கேட்டா அதுக்கு சொல்றான் பாருங்க இந்த ஆளு, ஆஹ் நான் உணர்ச்சி வசப்பட்டேன், எனக்கு என்னுடைய உணர்ச்சிகளை நான் வெளிப்படுத்த எனக்கு வந்து ரைட்ஸ் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடியதை பாக்குறோம்.
பட் எஸ், இன்னும் அதை பத்தி பெருசா ஃபர்ஸ்ட் பண்ணலங்கிற ஃபீலிங் எனக்கு முதல்ல இருந்தது. அதனால தான் நான் அதை வந்து ஷேர் பண்ணேன். My என் ஃபீல சொல்றதுக்கு எனக்கு உரிமை இருக்கு இந்த நாட்டுல. Nobody can object to that. My என் ஃபீல சொல்றதுக்கு எனக்கு உரிமை இருக்கு இந்த நாட்டுல. Nobody can object to that.
உணர்ச்சியை வெளிப்படுத்து, ஏன்னா வேணாம் தான் சொல்லல, உலக உள்ளதை வெளிப்படுத்தணுமா இல்லையா? உன் இஷ்டத்துக்கு என்னத்தை வேணாலும் பேசுவியா? உணர்ச்சியை வெளிப்படுத்துறதுக்கா என்னத்தை வேணாலும் கத்துவ, என்னத்தை வேணாலும் பொய் சொல்லுவ, என்னத்தை வேணாலும் அவதூறு சொல்லுவ, என்னத்தை வேணாலும் இல்லாத பொல்லாத அவுத்து விடுவாயா? நான் எனக்கு தான் உணர்ச்சி வந்துருச்சு. இப்ப நான் சொல்றேன், இந்த ஒய்ஜி மகேந்திரன் அயோக்கியம் தான் கொலை பண்ணிருக்கிறான், இவன் தான் ஆள் அனுப்புனான், இந்த ஒய்ஜி மகேந்திரனுடைய ஆள் தான் இந்த பிலால் மாலிக் என்பவன், இந்த ஒய்ஜி மகேந்திரனுடைய அந்த குடும்ப பெண்களுக்கும் அந்த பிலால் மாலிக்கும் தொடர்பு இருந்துச்சு, அதை சுவாதி கண்டிச்சதுனாலதான் இவனை போட்டு தள்ளிட்டான் அப்படின்னு நான் சொன்னா ஒத்துக்குவியா? உணர்ச்சியில நான் பேசுறேன், அதை ஒத்துக்கோ பார்ப்போம், அப்படி ஏற்றுக்கொள்வாயா? இப்ப உணர்ச்சியில என்னத்தை வேணாலும் பேசிட்டு போவியா? இதை எச்சரிக்கையா சொல்லிக் கொள்கின்றோம். உணர்ச்சி வசப்பட்டான். அதோடு மட்டும் இல்லாம நான் வந்து தெரியாம பண்ணிட்டேன், மன்னிப்பு கேட்டுக்கிறேன்ற மாதிரி, அதாவது செய்தது எல்லாத்தையும் நியாயப்படுத்திட்டு, அம்புட்டு நான் செஞ்சது கரெக்டு தான், எல்லாம் கரெக்டு, ஆனா வந்து என்னுடைய உணர்ச்சியை நான் வெளிப்படுத்தினேன் அப்படிலாம் சொல்லிட்டு, இருந்தாலும் வந்து மற்றவர்களுடைய மனது புண்படுற மாதிரி இருந்தா மன்னிச்சுக்கிறீங்க, இது எல்லாரும் சொல்லுவானே, அம்புடையும் திட்டுறதெல்லாம் திட்டிட்டு அவனை இவனை அப்படின்னு அம்புடையும் திட்டிட்டு, தெரியாம இப்ப நான் பேசுனது உங்களுக்கு மனது புண்பட்டுதான் மன்னிச்சுக்கோ, நான் பேசுனது கரெக்டு தான், நான் ஷேர் பண்ணது கரெக்டு தான், நான் வந்ததை ஃபார்வர்டு பண்ணி விட்டேன், இருந்தாலும் மன்னிச்சுக்கன்னா எவன்கிட்ட காது குத்துற? அப்ப இவர்கள் வந்து எப்படிப்பட்ட ஒரு வெறி பிடித்தவர்களாக இவன் இருக்கின்றார்கள் என்பதற்கு இது ஒரு ஆதாரமா இல்லையா? இப்படி பார்க்கிறோம். அதுலயும் கூட முஸ்லீமுக்கு தான் வந்து கொலை பண்ணான்னு நீ எழுதினிய, அந்த பிலால் மாலிக்கு தான் கொலை பண்ணான்னு நீ எழுதினிய, அதுக்கு நீ வருத்தம் தெரிவிச்சியா? பிலால் மாலிக்கு நான் எவனு தெரியல, நான் பொய்யா சொல்லிட்டேன், எனக்கு ஒண்ணும் தெரியாது, அதனால என்னை மன்னிச்சிருங்க என்று சொல்லி முஸ்லீம் விஷயத்துல நீ பேசினிய, மத கலவரத்தை தூண்டக்கூடிய விதத்துல நீ வந்து உன்னுடைய கருத்தை ஃபார்வர்டு பண்ணிய, இதுக்கு இவன் மன்னிப்பு கேட்டானா என்றால் இன்னமும் அதை நியாயப்படுத்தி பேசக்கூடிய ஒரு அயோக்கியத்தனத்தை நம்ம பார்க்கின்றோம். அப்ப இவனை வந்து போலீஸ் காவல்துறை இவனை கூப்பிட்டு விசாரித்தால் உண்மை வெளியே வரும் என்று நாம வந்து எதிர்பார்க்கின்றோம். காவல்துறை ஆவணம் செய்ய வேண்டும்.
அதனால இது வந்து பார்த்தபோது அதுல இருந்த சில உட்கருத்துக்களை பார்த்தேன். நான் மத்ததெல்லாம் எதுவும் கவனிக்கல, யார் பண்ணா கவனிக்கல. நான் மத்ததெல்லாம் எதுவும் கவனிக்கல, யார் பண்ணா கவனிக்கல.
பிலால் மாலிக் தான் கொலை செய்தவன் என்று அப்பட்டமாக அவதூறை பரப்பிவிட்டு யார் பெயர் அதில் குறிப்பிடப்பட்டது என்பதெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் நான் ஃபார்வேர்டு செய்தேன் என்று இவன் திமிர்த்தனமாக பேசுகின்றானே, இதுவா மன்னிப்பு கேட்கும் லட்சணம்? இவனது இந்த அவதூறை கேட்டு பிலால் மாலிக் என்ற முஸ்லிம் தான் கொலை செய்தான் என்று காவி வெறிபிடித்த சிலர் முஸ்லிம்களை கொலை செய்திருந்தால் அந்த உயிர்களை இவன் திருப்பித் தருவானா? இதுதான் இவன் மன்னிப்பு கோரும் லட்சணமா? சிந்திப்பீர்.